நம்ம ஏற்கனவே சின்ன வயசில் அவங்க படம்லாம் பார்த்தது. அதனால் நமக்கு அவங்க ஊர் அந்த சைடு தான், மதுரை பக்கம் தான்.
ஆ சரி.
அதனால் அந்த உணர்வுகள் நம்மளை அந்த ஒரு நட்பு எல்லாத்தையும் தாண்டி மனுஷங்க நேர்மையான ஆள், நல்லா அன்பாக எல்லாத்துலேயுமே யார் யார் இருந்தாலும் நின்று பேசுவாப்புல.
அடிக்கடி பார்ப்போம், வாக்கிங் போவார் வருவார். சரியான கோணம். ஒரு சின்ன பிள்ளை போய் நின்று சார் வணக்கம் நல்லா இருக்கேன்னு கேட்டேன்னா பதில் சொல்லுவார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். நல்ல மனுஷன். என்னோடய வயசுக்கு இந்த மாதிரி ஒரு மனுஷனை, ஒரு நடிகர்ன்ற ஒரு பந்தம் இல்லாமல் ஒரு சாதாரண நம்மளும் ஒரு மனுஷனாக அப்படி பழகுற ஒரு எல்லாரு கூடயுமே.
நல்ல மனுஷன் அவர். நேற்று கேட்டதுலேருந்தே எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கு. அப்பா மாதிரி எங்களுக்கு, எங்கள் வீட்டில் ஒருத்தர் மாதிரி.
யாராக இருந்தாலும் ஒரு மரியாதை, நல்ல ஒரு குணம், பொறுமையானவங்க. யாரும் அவங்க வீட்டுக்கு பசின்னு ரோட்டில் போகவே முடியாது.
ஆனால் அவருக்கு வந்து கடவுள் இந்த மாதிரி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தர் நம்ம இழந்த மாதிரி அப்படி தான் நான் 2 நாளாக ஃபீல் பண்ணுறேன்.
மனசு வேதனை. நேற்று கேட்டது வந்து மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு அப்பா மாரி அவர், அப்பா அண்ணன் மாரி அவர்.
இங்கே நம்ம கடைக்கு வந்தால் வடை வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு.
பணம் காசு எல்லாமே இருந்தால் கூட சரி, அந்த அன்புன்றது அவர்கிட்ட அப்படி அப்படியே கொட்டி கிடந்தது அவர்கிட்ட.
நம்ம டீ கடை, நான் காய் விற்றுட்டு போயிட்டு ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டு உக்காந்தா கூட சரி, பார்த்துட்டு சிரிச்சுட்டு அவங்க டீ கடைக்காரர்கிட்ட சொல்லுவாங்க, நம்மளுக்கு டீ போட்டு கொடுங்க, வடை வாங்கி சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி. அதாவது நம்ம அண்ணன் தம்பிங்க எப்படி பேசுவாங்க அதை போல் ஒரு இது நட்பாக பேசுவார்.
ஒரு ட்ரிப்பு வந்தாங்க. வந்து அப்புறம் வந்து பார்த்தோன்னே எந்த ஊர் என்னன்னு கேட்டாங்க. மீசையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் சொன்ன உடனே தெற்கு மாவட்டமா? ஆமாம் அப்படின்னு. புலித்தேவர் மாதிரி மீசைலாம் வச்சுருக்கீங்களே அப்படின்ட்டு சொல்லி சிரிச்சிட்டு ஜாலியாக பேசிட்டு நல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க.
அவர் ஆசைப்பட்டதெல்லாம் ஒன்று ஒன்று நிறைவேறல. அது நிறைவேறினா அவருக்கு மனசு இன்னும் ரொம்ப சாந்தி இதுவாகிட்டு இருக்கும்.
ஒரு அண்ணன் வந்து ஒரு 7 வருஷம் 7-8 வருஷமாக
உங்க டீ கடை தேடியே வருவாங்களா இல்ல?
வாக்கிங் வந்துட்டு அங்கே பேசிட்டு அப்போ எப்படி இருக்கீங்க என்னென்னு கேட்டு கடையில் வந்து சில நேரங்களில் வடை அதில் வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு.
ஆ ஆ
அப்படின்னா அவங்க யாரையா வேலைக்காரங்களை விட்டு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
எப்படிப்பட்ட மனசு ஒரு நடிகரை தாண்டி?
எல்லாத்தையும் தாண்டி மனுஷங்க நேர்மையான ஆள், நல்லா அன்பாக எல்லாத்துலேயுமே யார் யார் இருந்தாலும் நின்று பேசுவாப்புல. நல்லா அன்பான ஆள்.
இப்போ டிவிலையும் பார்ப்பீங்க, நம்ம கடைக்கு வராரு அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கும் அந்த உணர்வு உங்களுக்கு?
நம்ம ஏற்கனவே சின்ன வயசில் அவங்க படம்லாம் பார்த்தது. அதனால் நமக்கு அவங்க ஊர் அந்த சைடு தான், மதுரை பக்கம் தான்.
ஆ சரி.
அதனால் அந்த உணர்வுகள் நம்மளை அந்த ஒரு நட்பு அந்த மாதிரி எல்லாமே.
ஆ ஆ இப்போ மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையுமே பேசுவாங்களா? மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையுமே?
ஆமாம், எல்லாத்துலேயும் பேசுவாங்க. இங்கே வர்றாங்களா போகிறாங்களா பார்த்துட்டு விஷ் பண்ணுவாங்க.
ஆ ஆ ம்
நின்று 5 நிமிஷம் நின்று பேசிட்டு எப்படி இருக்கீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு அந்த மாதிரி
ம் ரெகுலரா என்ன வாங்குவாங்க? என்ன இது பண்ணுவாங்க?
இங்கே நம்ம கடைக்கு வந்தால் வடை வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு.
ஆ, ஆ.
அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்து யாரையும் ஆள் அனுப்பிச்சி விடுவாங்க.
டீ குடிப்பாரா? டீ டீ இல்ல.
டீ இல்லை சாப்பிட்டாங்க.
சிகரெட்?
இல்லை அந்த அந்த சிகரெட்டோ மற்ற எந்த அந்த மாதிரி பழக்கம் எதுவுமே இல்லை அவங்ககிட்ட.
ஆ. ஆ, ஆ. எப்பவுமே ஒரு ஆனா இப்ப இனிமேல் அவர் வரமாட்டாரு அப்படிங்கிறது ஒரு வருத்தம்.
நம்ம மனசு ஃபீலிங் இருக்கிறது தான் வெளியே சொல்ல முடியல.
ஆ.
ஒரு ட்ரிப்பு வந்தாங்க.
ஆ.
வந்து அப்புறம் வந்து பார்த்தோன்னே எந்த ஊர் என்னன்னு கேட்டாங்க.
ம்.
மீசையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் சொன்னோடனே தெற்கு மாவட்டமா?
ம்.
ஆமாம் அப்படின்னாங்க.
ம்.
புலித்தேவர் மாதிரி மீசைலாம் வச்சுருக்கீங்களே அப்படின்ட்டு சொல்லி சிரிச்சிட்டு ஜாலியாக பேசிட்டு நல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க. வந்து அது என்னால் இன்னும் மறக்க முடியல.
ம்.
அடிக்கடி பார்ப்போம், வாக்கிங் போவார் வருவார்.
ம்.
நான் சரியான கோணம். ஒரு சின்ன பிள்ளை போய் நின்று சார் வணக்கம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டேன்னா பதில் சொல்லுவார்.
ம். ஆ.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பார், சாப்பிட்டாங்களான்னு கேட்பார்.
ம்.
நல்ல மனுஷன்.
ம்.
என்னோடய வயசுக்கு இந்த மாதிரி ஒரு மனுஷனை, ஒரு நடிகர்ன்ற ஒரு பந்தம் இல்லாமல் ஒரு சாதாரண நம்மளும் ஒரு மனுஷனாக அப்படியே பழகுற ஒரு எல்லாரு கூடயுமே நல்ல மனுஷன் என்னை பொறுத்தளவுக்கு.
ம். ஆ.
ஏன்னா வாக்கிங்கு போவார் வருவார், அங்கே பக்கத்தில் டீ கடை இருக்குது, டீ குடிப்பார் கொள்வார்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் எல்லாருக்கிட்டையுமே சரிசமமாக தான் இருப்பார்.
ஆ.
அந்த பெரிய நடிகர்ன்ற பந்தான்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி தான் இருப்பார். ஆனால் அவருக்கு வந்து கடவுள் இந்த மாதிரி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தர் நம்ம இழந்த மாதிரி அப்படி தான் நான் 2 நாளாக ஃபீல் பண்ணுறேன்.
ஆ.
நேற்று நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருந்தேன்.
ஆ.
வீட்டில் போயிட்டு திரும்ப அப்புறம் காலையில் வந்துட்டேன். நான் இங்கே தான் இருக்கேன்.
இந்த அளவுக்கு ஒரு பந்தம் என்ன?
இங்கே வந்தேன் அப்படின்னா அவர் மனுஷன் அந்த மாதிரிங்க.
இப்படி ஆ. ம்.
அவருடைய மக்களோட ஈர்ப்பு அந்த மாதிரி. அவருக்கு எல்லாருக்கும் நல்ல குணன்றது அவர்கிட்ட அது ஒன்று தாங்க பிடிச்சது.
ம்.
எல்லாருமே நல்ல குணம்.
ம்.
யாரையுமே அந்த ஒரு மாதிரியாக பேசுறதுன்றது எதுவுமே கிடையாது. அன்பு, அந்த அன்பு தாங்க அவர்கிட்ட. இப்போ மக்களுங்க எல்லாருமே அவர் ஏங்குற இல்லைன்றதை ஏங்குறத காரணமே அந்த அன்பு தான் அவர்கிட்ட பிடிச்சது ஒரு விஷயம். வேற ஒன்றுமே கிடையாது. பணம் காசு எல்லாமே இருந்தாலும் சரி, அந்த அன்புன்றது அவர்கிட்ட அப்படியே கொட்டி கிடந்தது அவர்கிட்ட.
ம்.
அதனால தான் இவ்வளோ மக்களுங்க அவர் இன்னமும் இவர் இறந்துட்டாரு, ஆனால் இன்னமும் மனசு மக்களோட மனசில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பார்.
வராங்க. ம்.
அதனால் அவர் தெய்வமாயிட்டார். அவருக்கு நான் என்ன சொல்கிறதுன்னே தெரியல. எங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டமாக இருக்குது. எப்படி நாங்கள் மறக்க போகிறோன்னு எங்களுக்கு தெரியல.
ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன்.
ஆ.
அவர் படம்னா நாங்கள் ரொம்ப விரும்பி பார்ப்போம்.
ஆ.
அப்பா மாதிரி நல்லா இருக்கும் அவர் படம். எல்லா படமும் நல்லா இருக்கும். andhayezhu natkal படம் கூட நல்ல படம், நல்ல மனுஷன்.
ஆ. ம்.
அவர் நேற்று காதில் கேட்டதுலேருந்து அப்படியே மனசு கஷ்டமாகுது.
ம். ம்.
அப்பா எங்கள் அப்பா மாதிரி
ஆ. எப்பவுமே ஒரு பெரிய நடிகர் அப்படிங்கிறதுல அப்படி இருப்பாங்க. ஆனா
ரொம்ப நல்ல நடிகர் அவர்.
ம்.
எந்த படம் நடித்தாலும் நல்லா நடிப்பார்.
ம்.
அவர் படம்னா நாங்கள் விட மாட்டோம், பார்ப்போம். நாடகத்தில் கூட வந்தார்.
ஆமா.
நாடகத்துல நான் நல்ல மனுஷன் அவர். நேற்று கேட்டதுலேருந்தே எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கு. எங்கள் அப்பா மாதிரி.
அதுக்குன்னே இப்போ வந்து இறுதியா பார்க்கணுங்கிறது.
பார்க்கணுன்னு வந்திருக்கிறோம்.
ம்.
அப்பா மாதிரி எங்களுக்கு எங்கள் வீட்டில் ஒருத்தர் மாதிரி பேசக்கூட முடியல என்னால்.
ம். ம்.
நல்ல மனுஷன் அவர்.
ம்.
andhayezhunatkal படம் நடிச்சதுல வந்து நல்ல படம்லாம் எல்லா படமும் பார்ப்போம் அவருக்கு.
ம்.
நல்ல மனுஷன்.
யாராக இருந்தாலும் ஒரு மரியாதை, நல்ல ஒரு குணம், பொறுமையானவங்க.
ம். ஆ.
யாரும் அவங்க வீட்டுக்கு பசின்னு ரோட்டில் போகவே முடியாது.
ம்.
எதுங்க கண்டாலும் சரி நல்லா பேசுவாங்க, போவாங்க, உட்காருமான்னுவாங்க. நான் ஒரு பூ வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த தெருவுக்குலாம் வருவேன்.
ம்.
பார்த்தாங்கன்னா அவ்வளோ ஒரு இதுவாக என்னத்த சொல்கிறது, ஒரு இதுவாக பேசுவாங்க.
ம்.
அந்த ஒரு இது எங்களுக்கு ரொம்ப மனசு வேதனை. நேற்று கேட்டது வந்து மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது.
ம்.
எங்களுக்கு வந்து ஒரு அப்பா மாரி அவர், அப்பா அண்ணன் மாரி அவர்.
ம். ம்.
அவ்வளோ ஒரு இதுவாக சொல்லுவாங்க எங்களுக்கு புத்திமதிங்கெல்லாம்.
ம்.
எத்தனை பேர பிள்ளைங்க இருக்குது, பிள்ளைங்க எத்தனை இருக்குதுன்னு கேட்பாங்க.
ம்.
சொல்லு, எத்தனை பேர பிள்ளைங்க இருக்குது, இத்தனை பிள்ளைங்க. அம்மா இப்படி இருக்கும்போது ஏம்மா கஷ்டப்படுற, வயசாயிடுச்சுல, வயசாயிடுச்சுல்லம்மா, வீட்டில் உட்காந்து சாப்பிட வேண்டிய வயசில் ஏம்மா நீ கீரை விற்கிற, பூ விற்கிற, அவ்வளோ ஒரு இதுவாக சொல்லுவாங்க அவங்க.
ம். ஆ. ம். ம்.
அவங்களும் கஷ்டப்பட்டவங்க தான். நாங்களும் சொல்லுவோம், நாங்களாம் கஷ்டப்பட்டவங்க தான்மா, நாங்கள் ஷூட்டிங்க்கு வந்த பிறகு தான் கொஞ்சம் இதுவாக இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப
ஆமா. ம். ம். ரொம்ப வருத்தம்.
ரொம்ப வருத்தமாக இருக்குது. கொஞ்சமே கேட்டதுலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அவ்வளோ ஒரு இதுவாக டீ கடையாண்ட பார்த்தா, சார் என்னங்க சார் என்ன சார் இதுக்காட்டி என்னம்மா இருக்குது, இதுதாம்மா கொஞ்சம் ஒரு ஆறுதல். நம்ம டீ கடை நான் காய் விற்றுட்டு போயிட்டு ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டு உக்காந்தா கூட சரி, பார்த்துட்டு சிரிச்சுட்டு அவங்க டீ கடை கரெக்டாக சொல்லுவாங்க, நம்மக்கு டீ போட்டு கொடுங்க, வடை வாங்கி சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி, அதாவது நம்ம அண்ணன் தம்பிங்க எப்படி பேசுவாங்க அதை போல் ஒரு இது நட்பாக பேசுவார்.
ம். ஆ. ம். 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 ஏதாவது டச்சபிளா ஏதாவது ஒண்ணு, இந்த விஷயத்த நான் மறக்கவே மாட்டேன்னா என்ன விஷயம்?
சொல்லுவாப்புல.
ஆ.
அவர் ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, இந்த வயசுல இவ்வளோ கஷ்டப்படுற, உங்கள் வயசுல இப்போ இருக்கிற பிள்ளைங்க அப்படிலாம் கஷ்டப்படாது அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசுவார்.
ம். ம். ம்.
அது எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அதான் எங்கள் வீட்டாண்டருக்கெல்லாம் அழுகுறாங்க, அந்த இதை பார்த்து நேற்று பார்த்த உடனே அழுகுறாங்க.
ம். ம். ம்.
அவர் அவ்வளோ ஒரு பொறுமையான மனுஷன்.
ம்.
சில பேராட்டம் ஒரு கோபமாவோ அப்படி எதுவுமே பேசவே மாட்டார்.
ம்.
தன்மையான குணம், நல்ல ஒரு இது.
எத்தனை வருஷமா உங்களுக்கு தெரியும், பார்த்துருக்கீங்க?
நாங்கள் இங்கே வந்து 15 வருஷம் ஆகுது. நாங்கள் இந்த ஏரியாக்குள்ளே வந்து அப்பத்துலேருந்தே எங்களுக்கு சாரை தெரியும்.
ஆ. தெரியும்.
தெரியும், நல்லா தெரியும்.
அப்பவே இருந்தே நல்லா தெரியும். அவங்க ஒய்ஃப் இறந்தப்பெல்லாம்.
ஐயோ நாங்களாம் வந்து அழுதமே, அவங்களும் அப்படி ரெண்டு எனக்கு பிரியாத இருந்தவங்க அவங்க வந்து அழுதமே.
ஆ. ஆ.
பூரா இங்கே தான் இருந்தோம் நாங்கள்.
ஒய்ஃப் இறந்தப்ப.
ஆமாம், அவங்க நல்ல குணம்தான்ப்பா, நல்ல குணம் ரெண்டு பேரும்.
அவங்க எப்படி குணம்? குடும்பமே நல்ல. ம்.
பிள்ளைங்களையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான்.
ஆமா. கல்யாணத்தை மட்டும் இன்னும் வச்சுட்டு போயிருக்கலாம். ரொம்ப ஆசைப்பட்டேன்.
அது ஆமாம், அவர் ஆசைப்பட்டதெல்லாம் ஒன்று ஒன்று நிறைவேறல.
யார் சொல்லுங்க?
அது நிறைவேறினா அவருக்கு மனசு இன்னும் ரொம்ப சாந்தி இதுவாகிட்டு இருக்கும்.
ம்.
ரெண்டு வாட்டி பார்த்தேன்.
ஆ.
முதல் வாட்டி பார்த்து உக்காந்துருந்தேன்.
ஆ.
சரி கிளம்புறமேன்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி பார்த்தேன்.
என்ன பாசம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு என்ன காரணம்?
ஒரு அன்பு தான்.
ஆ.
யாருக்குமே வர மாட்டேன் நான்.
ஆ.
ஏன்னா எனக்கே வயசாகி போச்சு, 73 ஆகுது.
உங்க வயசு தான் கிட்டத்தட்ட. ஆ.
இருந்தாலும் சரி நாளைக்கு வேலைக்கு போயிட்டுனா அதோட எங்கே வர மாட்டேன், அதனால் பார்த்துட்டு போயிடலாம்.
ஆ.
சினிமாவிலையும் பார்த்துட்டு பேப்பர்லேயும் பார்த்தேன். ராமாபுரம்னு போடவே எனக்கே இடம் தெரியாது.
ஆ. தேடி வந்து.
கோயம்பேடுலேருந்து வந்து குன்றத்தூர் பஸ்ஸில் ஏறி அந்த டிரைவர் இறங்கி இதுக்குது பாரு மினி பஸ், இதில் ஏறிக்கோ அங்கே எடுத்துன்னு விட்ருவாங்க.
ஆ. ம்.
அவன் சொல்லவே ஏறினேன் இங்கே அரச மரம் அவன் அங்கேருந்து இறங்கி இப்படி வந்துட்டேன்.
ஆ.